வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொருளாதார நெருக்கடியை சரி செய்ய அவதானத்துடன் செயற்பட வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். முட்டையின் விலையில் வீழ்ச்சி. கடற்படையின் துப்பாக்கி இயக்கியதில் இரு இந்திய மீனவர்கள் காயம்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98 வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
நாட்டில் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து தீர்மானங்களையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சுங்க தினம் இந்த வருடத்தில் சுபீட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் எனும் துணைப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையிலேயே சுங்கத்துக்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொறுப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி பொருளாதாரத்தை சீராக்குவதற்கு சுங்கம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருமான இலக்குகளை அடைவதன் மூலம் மாத்திரம் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது எனவும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு வருமான வீதத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார கட்டமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியை சீர் செய்வதற்கு அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புஸ்ஸலாவை வாடித்துறை பகுதியில் நேற்று முன்தினம் குளவிக்கொட்டுக்கு இலக்கான சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் குளவிக்கொட்டுக்கு இலக்கான மேலும் 6 பேர் தொடர்ந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான சிறுவன் வகுவப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துள்ளார். அதே நேரம் குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஏனையோரின் உயிரிழந்த சிறுவனின் தாய், தந்தை மற்றும் சகோதரன் ஆகியோரும் அடங்குவதாக எமது செய்தி சேவையாளர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினம் கையளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் குறித்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையின் ரக்பி அபிவிருத்திக்காக இந்திய கிரீஸ் எனப்படும் இந்திய நிறுவனத்தால் வழங்கப்பட்ட 70 மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலக அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயத்தின் போது கேத்தரின் வெஸ்ட் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு சென்றதுடன் சிவில் சமூக தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞான ஸ்ரீதரன் ஆகியோரையும் அவர் இதன்போது சந்தித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் வைத்து 13 இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுவித்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிட்டுள்ளது. புதுடெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானியகமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டும் என இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கும் இடையான புரிந்துணர்வுகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமையும் ஆபத்தாக இல்லை என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது நேற்றைய தினம் சந்தையில் முட்டையின் விலை சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. இதன்படி சந்தையில் முட்டையின் விலை 25 ரூபாய் தொடக்கம் 30 ரூபாய் வரை பதிவாகியுள்ளது. வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டு வழங்கும் பணி நாளை முதல் ஆரம்பமாகும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. 6,834 விவசாயிகளுக்கு 166.7 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 13,376 ஏக்கர் சாகுபடி நிலங்களுக்கு இந்த இழப்பீடு முதல் கட்டமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா நேற்று காலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் அவருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலக அமைச்சர் ஹேத்தரின் வெஸ்ட் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது வறுமை ஒழிப்பு, பிராந்திய அபிவிருத்தி மற்றும் பொருளாதார சமத்துவம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் டிஜிட்டல் முயற்சிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் தேசிய முன்னேற்றத்தை முன்னெடுப்பதில் உள்ள சமூக பொறுப்பு உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் பிரதமர் ஹரணி அமரசூரிய எடுத்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான கடத்தொழிலில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்காக முன்னெடுக்கப்பட்ட முயற்சியின் போது இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவரின் துப்பாக்கி இயக்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறையை அண்மித்த கடற்பகுதியில் நேற்று காலை சட்டவிரோதமான கடத்தொழிலில் ஈடுபட்டிருந்த இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக கடற்படை சிப்பாய் ஒருவர் மீனவர்களின் படகில் ஏறிய போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் கடற்படை சிப்பாயின் துப்பாக்கி சுயமாக இயங்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது 13 மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களில் காயமடைந்த இருவர் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு விஜயத்தை முன்னிட்டு பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக யாழ்ப்பாணம் தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அச்சங்கத்தின் பேச்சாளர் கே. டெனிசன் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி வடக்கு விஜயம் செய்ய உள்ளதுடன் அன்றைய தினம் இடம்பெற உள்ள யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் தங்களது பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு அறியப்படுத்தும் நோக்கில் நாளை முதல் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் யாழ்ப்பாணம் தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு கௌரவ இலங்கையினுடைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் நேரடியாக பங்கு பெற்ற இருக்கின்றார். எங்களுடைய கோரிக்கைகள் அவரை நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவரினுடைய வருகையை முன்னிட்டு இந்த போராட்டத்தை வடமாகாணம் தழுவிய வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினராகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திலே மக்கள் நலன் விரும்பிகள் அத்தோடு எங்களினுடைய உறவினர் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு எங்களுக்குரிய பூரண ஆதரவை தர வேண்டும் என்ற கோரிக்கை இந்த நேரத்திலே வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கம் சார்பாக இந்த இடத்திலே நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். பல தடவைகள் பல வழிகளில்.
இத்துடன் வானத்தின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.